بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وسيد المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. Zam Zam நிறுவனத்துடைய கௌரவ தலைவர், எனது பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர் அஷேக் முஃப்தி யூசுப் ஹனிஃபா அவர்களே, ஃபவுண்டேஷனுடைய பணிப்பாளர் சபை உறுப்பினர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய உலமாக்களே, இன்று திறந்து வைக்கப்பட்ட இந்த அற்புதமான கட்டடத்தை நிர்மாணிப்பதற்கு அனுசரணை வழங்கிய சகோதரர் ஹாஜி கசாலி அவர்களே, அவர்களுடைய குடும்பத்தினர்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற சமூக ஆர்வலர்களே, Zam Zam நிறுவனத்தின் தொண்டர்களே, பங்காளிகளே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகளாவிய மட்டத்திலும் நமது நாட்டு மட்டத்திலும் ஊர் மட்டங்களிலும் உயிரிலும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உணர்வுபூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் எல்லோரும் நினைவு கூறுகின்ற இந்த பொன்னான நன்னாளிலே இத்தகைய ஒரு அர்த்தமுள்ள வேலை திட்டத்தை அங்குரார்ப்பணம் செய்து வைப்பதற்கு நம் அனைவருக்கும் கிடைத்த இந்த வாய்ப்பை நானும் நீங்களும் ஒரு பேரருளாக பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அர்த்தமுள்ள வகையில் நினைவு கூறுகின்ற ஒரு சந்தர்ப்பமாக இதனை நான் வர்ணித்தால் அது பிழையாக இருக்க மாட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவிலாத அன்பு செலுத்த வேண்டிய கடப்பாடு நமக்கு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனைவரை விடவும் மதிக்கின்ற, கௌரவிக்கின்ற கடமை நமக்கு இருக்கிறது. இந்த அன்பினதும் கௌரவத்தினதும் விளைவாக அமைவதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிபடுவது. அவர்கள் கொண்டு வந்த குர்ஆனை நாம் சுமப்பது, அவர்களுடைய வழியை வழிமுறையை நாம் ஏற்று வாழ்வது, அவர்கள் சொன்ன பிரகாரம் வழிகாட்டிய பிரகாரம் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது, இதுதான் உண்மையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற அன்பை வெளிப்படுத்தக்கூடிய வழிகளிலே முறைகளிலே மிகவும் தாக்கமிக்க காத்திரமான ஒரு வழிமுறையாக அணுகுமுறையாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டால் அது பிழையாக இருக்க மாட்டார். அந்த வகையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பணியை இந்த உலகத்திலே மேற்கொண்டார்களோ அந்த பணியை மேற்கொள்ளக்கூடியவர்களாகவும் அந்த பணிக்கு முடியுமானவரை பங்களிப்பு செய்யக்கூடியவர்களாகவும் நானும் நீங்கள் இருப்பதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற அந்த கிருபையை மிக தெளிவாக காட்டும். அன்பை, அவர்கள் மீது நாம் கொண்டிருக்கிற அபிமானத்தை, கௌரவத்தை காட்டக்கூடியதாக அமையும். நபி அவர்களுக்கு வழிபடுவது, அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் செய்த பணியை நாம் முன்னெடுப்பது, அவருடைய தீன் வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்வது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட உலகில் தோன்றிய நபிமார்கள், ரசூல்மார்கள் இந்த உலகத்திலே முன்னெடுத்த பணி என்ன? சாதாரண பாஷையை சொல்வதாக இருந்தால் அவர்கள் செய்த வேலை என்ன, அவருடைய மிஷனாக என்ன இருந்தது? ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான் உலகில் தோன்றிய எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் விதிவிலக்கில்லாமல் முன்னெடுத்தார்கள். சாதாரண சமகால பாசையில் அதனை சுருக்கி சொல்வதாக இருந்தால் இரண்டு வார்த்தைகளில் அவர்களுடைய மிஷனை, பணியை உள்ளடக்கலாம். ஒன்று ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங், மக்களுக்கு மத்தியில் ஆன்மீக ரீதியான விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, மனிதர்களை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வோடு தொடர்புபடுத்துவது, அவனை வணங்கி வழிபடுவர்களாக மாற்றுவது. இது முதலாவது பணி. இரண்டாவது சோசியல் ரிஃபார்ம், தாம் வாழும் சமூகத்தில் தேவையான சீர்திருத்த பணிகளை முன்னெடுப்பது. இந்த இரண்டு விஷயங்களையும் தான் விதிவிலக்கில்லாமல் உலகில் உதித்த எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் செய்தார்கள். ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங், மறுபக்கம் சோசியல் ரிஃபார்ம். இந்த ரெண்டு கூடாகவும் அவர்கள் விரும்பினார்கள் மாற்றத்தை, சேஞ்ச். எனவே ஒர்க்கிங் ஃபார் சோஷியல் சேஞ்ச், சமூக மாற்றத்துக்காக உழைப்பதுதான் உண்மையில் நபிமார்கள் ரசூல்மார்களுடைய ஏக பணியாக இருந்திருக்கிறது. அபுதுல்லா மாலக்கும் மின் இலாஹின் கைரு, நீங்கள் அல்லாஹ்வுக்கு இபாதத் செய்யுங்கள், அவனை தவிர வணங்கி வழிபடுவதற்கு வேறு இறைவன் இல்லை என்ற செய்தியை சொல்லி, அழுத்தமாக சொல்லி ஆன்மீக எழுச்சியை, மறுமலர்ச்சியை, விழிப்புணர்ச்சியை உருவாக்கினார்கள். மறுபக்கம் என்ன சொன்னார்கள்? சமூகத்திலே இவற்றையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும், இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது, இவைகள் தீமைகள், இவைகள் பாவங்கள், இவைகள் அனாச்சாரங்கள், இவைகள் அநியாயங்கள், இவைகள் அராஜகங்கள், இவைகள் நன்மைகள், செய்யப்பட வேண்டியவைகள் என்ற விஷயங்களை சொன்னார்கள். அதற்காக குரல் எழுப்பினார்கள். தாம் வாழ்ந்த சமூகத்திலே சேஞ்சை கொண்டு வந்தார்கள். இஸ்லாஹ் என்ற பணியை முன்னெடுத்தார்கள். அதனை தான் சோசியல் ரிஃபார்ம் என்று சொல்கிறோம். இன் உரிது இல்லல் இஸ்லாஹ் மஸ்ததாத்து. நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நான் விரும்புவதெல்லாம், நான் நாடுவதெல்லாம் உங்களுக்கு மத்தியில் ரிஃபார்மை கொண்டு வருவதுதான், மாற்றத்தை கொண்டு வருவதுதான், உங்களை சீர்திருத்தம் செய்வதுதான் என்னுடைய ஒரே பணி என்று சொன்னார்கள். உதாரணமாக நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வெறும் ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் மாத்திரம் போதுமானது என்று அவர்கள் சிந்திக்கவில்லை. மாறாக தான் வாழ்ந்த காலத்திலே, தாம் வாழ்ந்த சமூகத்திலே மன்னனுடைய அட்டகாசம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. ஃபிரௌனுடைய கெடுபிடிகள் எக்கச்சக்கமாக காணப்பட்டது. அவனது அக்கிரமமும் அநியாயமும் அராஜகமும் எல்லை கடந்து போய்க் கொண்டிருந்தது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனை பார்த்து மௌனிக்கவில்லை. அந்த அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கிறார்கள். ஃபிரௌனை சந்திக்கிறார்கள், அவனோடு பேசுகிறார்கள், உரையாடுகிறார்கள். அல் குர்ஆனிலே இடம்பெற்றிருக்கிற டயலாக், உரையாடல்களிலே மிக அற்புதமான ஒரு உரையாடல் தான் ஃபிரௌனுக்கும் நபி மூசா, ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஆகிய ரெண்டு தரப்பினருக்கும் இடையிலான உரையாடல். உரையாடலுக்கூடாக ஃபிரௌனிலே சேஞ்சை, ரிஃபார்மை, மாற்றத்தை, திருத்தத்தை, சீர்திருத்தத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள் நபி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்களை பார்த்து அபுதுல்லாஹ் மாலக்கும் மின் இலாஹின் கைரு என்ற இபாதத்தை வலியுறுத்துகிறார்கள். அவர்களை ஆன்மீக ரீதியாக வழிப்படுத்தும் நோக்கோடு பல முயற்சிகளை முன்னெடுக்கிறார்கள். மறுபக்கம் அவர்கள் காலத்திலே பரவியிருந்த அனாச்சாரங்களுக்கு எதிராக, துர்நடத்தைகளுக்கு எதிராக, குறிப்பாக ஆண்கள் மட்டத்தில் காணப்பட்ட படுமோசமான கேவலமான ஒரு சமூக தீமைக்கு எதிராக அவர்கள் குரல் எழுப்பினார்கள். அந்த சமூகத்தை மாற்றுவதற்காக பெருமுயற்சி செய்தார்கள். ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங், மறுபக்கம் சோசியல் ரிஃபார்ம். அந்தந்த காலத்தில் எந்த ரிஃபார்ம் செய்யப்பட வேண்டுமோ அந்த ரிஃபார்மை கண்டிப்பாக கட்டாயமாக செய்துதான் சமூகத்திலே ஒரு ஒட்டு மொத்த சேஞ்ச், மாற்றம் வருவதற்கு உழைக்க வேண்டும் என்பதுதான் நபிமார்களுடைய பணியாக இருந்தது. உதாரணமாக நபி ஷுஐப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு பக்கம் அபதுல்லாஹ் மாலக்கும் மின் இபாதின் கைரு என்று இபாதத்தை சொன்னார்கள், ரப்பை அறிமுகப்படுத்தினார்கள். மறுபக்கம் அவருடைய காலத்திலே இருந்த வியாபாரிகள், வர்த்தகர்கள் கொடுக்கல் வாங்கலிலே மோசடி செய்தார்கள், அளவை நிறுவையிலே ஏமாற்றினார்கள், அதற்கு எதிராக குரல் எழுப்பினார்கள், அதனை தடுத்து நிறுத்தினார்கள். எந்த அளவுக்கு என்றால் அந்த மக்கள் வியப்போடு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், என்ன ஷுஐபே, உங்களது தொழுகை அல்லாஹ் அல்லாதவர்களை நாங்கள் வணங்கக்கூடாது என்று நம்மை தடுக்குமா? நமது சொத்து செல்வங்களில் கொடுக்கல் வாங்கல்களில் நாம் நினைத்தவாறு நடப்பதற்கு தடையானதாக இருக்குமா? உங்களோட தொழுகைக்கும் எங்களோட பொருளாதாரத்துக்கு என்ன சம்பந்தம்? உங்களோட இபாதத்துக்கும் எங்கட துனியாவுடைய வாழ்க்கைக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்டார்கள். இன்றும் அப்படி கேட்கிறார்கள். ஹசரத் மார் மார்க்கத்தை பேசிட்டு பொத்திட்டு இருந்துடணும், அதுக்கு மேல எதை பத்தியும் வாய் திறக்கப்படாது. திறந்தா அவர் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், அந்த போக்கு இந்த போக்குன்னு அவரை பிராண்ட் பண்ணிடுவாங்க. இது நபிமார்களுடைய வழி அல்ல, நபிமார்களுடைய வாரிசுகளாக இருக்கின்ற உலமாக்களுடைய வழிமுறையும் அல்ல. அவர்கள் தட்டி கேட்க வேண்டியதை தட்டி கேட்க வேண்டும், சுட்டி காட்ட வேண்டியதை சுட்டி காட்ட வேண்டும், சிந்தனையை தூண்ட வேண்டும், சிந்தனையை சீண்ட வேண்டும், மாற்றத்துக்கான உழைப்பில் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்றால் அவர்கள் நபிமார்களின் வாரிசுகள். இல்லாமல் எப்போதும் அப்பாலஜெட்டிக்காக பூசி மொழுகி எல்லாரையும் திருப்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தி போற போக்கு நபி வழி அல்ல, உலகில் தோன்றிய எந்த ரசூலுடைய வழிமுறையும் அல்ல. அதற்காக எடுத்தோம் கவுத்தோம் என்பதும் நபி முறை அல்ல, வழி அல்ல. அதனை நான் தொட்டு காட்டலாம் என்று எதிர்பார்க்கிறேன். எனவே ஏக காலத்தில் ஆன்மீக ரீதியான மாற்றம் வர வேண்டும், மறுபக்கம் சமூகத்தில் மாற்றம் வர வேண்டும். கண்மணியான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தௌவா பணி எப்படி இருந்தது? இந்த இரண்டு விஷயங்களிலும் அவர்கள் எப்படி தமது கவனத்தை குவித்தார் என்று பார்க்கிறோம். கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வை நோக்கி மக்களை அழைத்தார்கள், அழைத்து சென்றார்கள். ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங். மறுபக்கம் அன்று பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு எதிராக குரல் எழுப்பினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்று அடிமைகள் மிக மோசமாக நடத்தப்பட்டமைக்கு எதிராக குரல் எழுப்பினார்கள். அடிமை விடுதலைக்காக குரல் எழுப்பினார்கள். அடிமை தனத்தை ஒழிக்கும் பெருமுயற்சியில் ஈடுபட்டார்கள். குறைஷியருடைய அடாவடித்தனங்களுக்கு எதிராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள்.
அவர்கள் வெறுமனே ஆன்மீக பக்கத்தை மாத்திரம் பார்த்துவிட்டு சும்மா இருக்கவில்லை. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ரிஃபார்மிஸ்ட், ஒரு ஆக்டிவிஸ்ட். நான் சொல்வதல்ல, மேற்குலக ஆய்வாளர்கள் அறிஞர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படித்தான் அடையாளம் கண்டிருக்கிறார்கள். உலக புகழ் பெற்ற ஒரு புத்தகம் இருக்கிறது, த ஹண்ட்ரட். உலகில் மிகப்பெரிய ரிஃபார்மிஸ்டாக, ஆக்டிவிஸ்டாக இருந்து மனித சமுதாயத்திலே மிகப்பெரிய சேஞ்சை, இம்பேக்டை ஏற்படுத்திய நூறு மனிதர்கள் உடைய பட்டியலிலே அந்த முஸ்லிம் அல்லாத அறிஞர் மைக்கேல் எச் ஹார்ட் முதலாம் இடத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருக்கிறார் என்றால், வெறுமனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கில் மாத்திரம் தனது பணியை மட்டுப்படுத்திக் கொண்டவர் அல்ல. அவர்கள் மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை கொண்டு வந்தார்கள். நீதியும் நேர்மையும் உண்மையும் தூய்மையும் வாய்மையும் அன்பும் கிருபையும் மனிதநேயமும் மனிதாபிமானமும் பரஸ்பர ஒத்துழைப்பும் கொண்ட ஒரு அற்புதமான சமூகத்தை, ஒரு டிசிப்ளினான சமூகத்தை, ஒரு ஒழுக்கமுள்ள சமூகத்தை, கட்டுப்பாடான கட்டுக்கோப்பான ஒரு சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே உருவாக்கி காட்டினார்கள், சாதித்து காட்டினார்கள். எனவேதான் உலகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்பர் ஒன் ரிஃபார்மிஸ்டாக, ஆக்டிவிஸ்டாக பார்க்கிறது. ஏன் இந்த கருத்தை நான் இந்த பொன்னான வேளையிலே வலியுறுத்துகிறேன் என்றால், நபியுடைய பணியை நாமும் தொடர வேண்டும் என்றிருந்தால், நபி வழியில் பயணிக்க வேண்டும் என்றிருந்தால், நபி மீது நமக்கு இருக்கிற அன்பை நாம் கொட்ட வேண்டும் என்றிருந்தால், அது அர்த்தமுள்ள விதத்தில் அமைய வேண்டும் என்றிருந்தால், நபிமார்கள் செய்த இந்த பணியை பொதுவாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த பணியை குறிப்பாகவும் நாம் முன்னெடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். சகோதரர்களே, சமூக மாற்றத்துக்காக உழைக்க வேண்டும். சமூக மாற்றத்துக்காக உழைப்பதற்கு ரெண்டு மெத்தட்ஸ் இருக்குது. ஒன்று ரிவல்யூஷனரி மெத்தட், புரட்சிகரமான அணுகுமுறை, இது ஒரு மெத்தட். அடுத்தது இவல்யூஷனரி மெத்தட், பரிணாம முறை. புரட்சிகரமான அணுகுமுறை நபிமார்களுடைய அணுகுமுறை அல்ல. புரட்சியை ஏற்படுத்தி, கிளர்ச்சியை ஏற்படுத்தி, குழப்பத்தை ஏற்படுத்தி, விஷமத்தை ஏற்படுத்தி சோசியல் ரிஃபார்மில் ஈடுபடுவது நபி வழி அல்ல, நபிமார்களின் வழிமுறை அல்ல. இவல்யூஷனரி மெத்தட், கட்டம் கட்டமாக, படிப்படியாக, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக, கிராஜுவலி சமூக மாற்றம் வர வேண்டும். இதுதான் நபிமார்களுடைய வழி. எப்படி மதுபானம் ஹராமாக்கப்பட்டது, எத்தனை கட்டங்களாக. அடிமை தலை, அடிமைகள் என்ற அந்த ஒழுங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எப்படி கட்டம் கட்டமாக மிக கவனமாக ஒழித்து கட்டப்பட்டது. இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவை நீங்கள் பார்த்தால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் இந்த பரிணாம மாற்றத்தை தான் உண்மையான மாற்றமாக பார்த்திருக்கிறார்கள். புரட்சிகரமான மாற்றம் என்பது, கிளர்ச்சி கூடாக வருகிற மாற்றம் என்பது தற்காலிகமானது, அது நிலையற்றது, நிரந்தரமற்றது, அது நிலைத்திருக்க மாட்டாது. அது நீரிலே நாம் காணுகின்ற நுரையை போல தற்காலிகமானது. இது மிக முக்கியமான செய்தி. எனவே ரிஃபார்முக்காக நபிமார்களைப் போலவே நானும் நீங்களும், குறிப்பாக அறிஞர்கள், உலமாக்கள், சமூக தலைமைகள் சமூக மாற்றத்துக்காக உழைக்கின்ற போது இந்த இரண்டாவது பரிணாம வளர்ச்சி காணுகின்ற மாற்றத்தை தமது மெத்தடாலஜியாக, முறைமையாக தெரிவு செய்து அந்த வகையில் கட்டங்கட்டமாக பயணிக்க வேண்டும். த்ரூ எஜுகேட்டிங் பீப்புள், மனிதர்களை அறிவூட்டுவதற்கூடாக, த்ரூ டீச்சிங், த்ரூ கைடிங், எல்லாம் வழிகாட்டுவதற்கூடாக, கற்பித்தலுக்கூடாக, கல்வி கூடாக, போதனைகள் கூடாக மாற்றம் வர வேண்டும். இப்படித்தான் ஒவ்வொரு நபியும் முயற்சி செய்தார். குர்ஆனை பார்த்தால் குர்ஆனில் அதிகமாக இடம்பெற்றிருக்கிற ஒரு விவகாரம் தான் டயலாக். எல்லா மட்டங்களிலும் டயலாக். இந்த டயலாகை உணர்த்துகின்ற கால யகூலு கவுல் குல் என்ற வார்த்தை மாத்திரம் அல் குர்ஆனிலே சுமார் ஆயிரத்தி எழுநூறு தடவைகள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கலாம். பேசுங்கள், கதையுங்கள், கலந்துரையாடுங்கள், உங்களது வாதத்தை முன்வையுங்கள், நீங்கள் உங்களது வாதத்தை முன்வையுங்கள். பேசி கலந்துரையாடி உண்மைகளை புரிந்து கொள்வோம். அதை நோக்கித்தான் சமூகத்தை நடத்த வேண்டும். எனவே தேவை அறிவூட்டல், தேவை கல்வி, தேவை வழிகாட்டல். உணர்ச்சி வசப்படுவதாலோ, ஆத்திரப்படுவதாலோ, ஆவேசப்படுவதாலோ, கிளர்ச்சி செய்வதாலோ, புரட்சி செய்வதாலோ உண்மையான மாற்றம் வராது, நடைமுறையிலும் வராது, நபிமார்களின் வழியும் அல்ல, குறிப்பாக சிறப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை அல்ல. இதற்கு காலம் எடுக்கும். ஆனால் நாம் எதிர்பார்க்கிற அந்த நிலை பெயரான மாற்றம் சமூகத்தில் அப்போதுதான் வரும். அந்த வகையில் தான் இந்த நாட்டிலும் ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் வர வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை ஆழமாக உணர்ந்த நிலையில், மறுபக்கம் சமூக மாற்றத்துக்காக சமகால பிரச்சினைகளை அடையாளம் கண்டு, இந்த காலத்து விவகாரங்களை அடையாளம் கண்டு அவற்றை மாற்றி ஒரு உண்மையான சேஞ்ச், ஒரு யதார்த்தமான சேஞ்ச் வர வேண்டும் என்பதற்காக உழைக்கின்ற ஒரு அமைப்பாக ஜம்ஜம் ஃபவுண்டேஷனை பார்க்கிறோம். எனவே இது ஒரு நூதனமான விளங்குற பாசையில சொல்வதாக இருந்தால் பிதத்தான ஒரு அணுகுமுறை அல்ல, ஒரு இனோவேஷன் அல்ல. மாற்றமாக ஒவ்வொரு நபியும் அவரவர் காலத்து சவால்களை, அறைகூவல்களை எப்படி அடையாளம் கண்டு அவற்றுக்கு வெற்றிகரமாக முன் கொடுத்தார்களோ, அதற்கூடாக சமூக மாற்றத்தை கொண்டு வந்தார்களோ, அதே போல சமகால உலகில் இலங்கை மண்ணில் நாம் எதிர்நோக்கிற சவால்கள், அறைகூவல்கள் யாவை என்பதை சரியாக அடையாளம் கண்டு அவற்றுக்கு வெற்றிகரமாக முகம் கொடுக்க வேண்டும் என்ற பரந்த விரிந்த பார்வையோடுதான் இந்த பணி முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என்பதை என்னோடு சம்பந்தப்பட்ட நீங்கள் அறிவீர்கள் என்று நான் நம்புகிறேன். வமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. உலகிலே நாம் அனுப்பிய ஒவ்வொரு இறை தூதரையும் அவரவர் அனுப்பப்பட்ட சமுதாயத்துடைய பாசையை அறிந்தவராக அனுப்பி வைத்தோம். வந்த ஒவ்வொரு நபியும் அவருடைய சமூகத்துடைய பாசையை அறிந்து வைத்திருந்தார். அப்போதுதானே கம்யூனிகேட் பண்ணலாம், கருத்து பரிமாறி ஈடுபடலாம். எனவே தௌராத்து மூசா அபரானி, ஜபூர் தாவூத் யூனானி, இஞ்சில் ஐசா சுரியானி, ஃபுர்கான் முஹம்மது அரபானி. ஒவ்வொரு நபிக்கும் அவரவர் காலத்து பாசை தெரிந்திருந்தது என்பதை இப்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது சரியானது. ஆனால் சகோதரர்களே, ஒவ்வொரு ரசூலும் தாம் வந்த சமுதாயத்துடைய பாசையை தெரிந்து வைத்திருந்தார் என்றால் அவர்கள் பேசும் பாசையை மாத்திரம் அல்ல, அதற்கு அப்பால் அந்த காலத்து பாசையை வழங்கி வைத்திருந்தார்கள். இதனை ஆங்கில மொழியிலே லாங்குவேஜ் ஆஃப் the ஈரா என்று சொல்வார்கள். அந்த காலத்து பாசை, நபி மூசா அலிஹ ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய காலத்து பாசை சூனிய பாசை. சூனிய பாசையில் பேசினால்தான் அந்த காலத்து மக்களுக்கு விளங்கும், புரியும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூனிய பாசையில் தான் பதில் சொன்னார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்து பாசை மருத்துவ பாசை. எல்லா நோய்களையும் குணப்படுத்தும் வல்லமை பெற்ற மருத்துவர்கள் இருந்தார்கள். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நோய்களை குணப்படுத்தும் அந்த பாசையை, மருத்துவ பாசையை கற்றுக் கொடுத்திருந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து பாசை இலக்கிய பாசை. அவர்கள் அரபு இலக்கியத்தில், அரபு லிட்ரேச்சரில் பாண்டித்யம் பெற்றவர்களாக இருந்தார். எங்கு பார்த்தாலும் கவிஞர்கள், புலவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த குர்ஆன் அவர்களுடைய இலக்கிய படைப்புகளுக்கு சவால் விட்டுக் கொண்டிருந்தது. இது நமக்கு சொல்கிற செய்தி என்ன? நாம் வாழுகின்ற காலத்து பாசையிலே நாம் அல்லாஹுடைய தீனை, சத்தியத்தை முன்வைக்க வேண்டும். பழைய ரசமாக இருந்தாலும் புதிய போத்தலில் நாம் அந்த ரசத்தை சந்தைப்படுத்த வேண்டும். ஆல் வைன் நியூ பாட்டில் என்று சொல்வார்கள்.
தமிழில் நல்லா இருக்கிறது, பழைய ரசம் புதிய போத்தல். நமது ரசம் பழையதுதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அதனை நாம் சந்தைப்படுத்துகிற போது, மார்க்கெட் பண்ணுகிற போது புதிய பேக்கிங்ல மார்க்கெட் பண்ண வேண்டியிருக்கு. இதுதான் நபிமார்களுடைய அணுகுமுறை. இந்த காலத்திலே அல்லாஹ்வுடைய தீனை, சத்தியத்தை, உண்மையை, குர்ஆனை, சுன்னாவை, நபிமொழியை இந்த காலத்து ஜெனரேஷனுக்கு, நாளை வரும் தலைமுறையினருக்கு நாம் இந்த காலத்து பாசையில் முன்வைக்க தவறினால் என்ன நடக்கும்? மார்க்கம் அவர்களுடைய பார்வையில் அவுடேட்டடாக போயிடும், எடுபடாமல் போய்விடும். அந்த நிலையை நாம் இன்று காண ஆரம்பித்திருக்கிறோம். இந்த குறிப்பிடத்தக்க பாரதூரமான பயங்கரமான பிரச்சினை அடையாளம் காணப்பட்டதன் விளைவுதான் இப்படிப்பட்ட முயற்சிகள். எனவே ஜம்ஜமை பொறுத்தவரையில் குறிப்பாக சிறப்பாக ஒரு பக்கம் ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் ஏற்பட வேண்டும், மறுபக்கம் சோசியல் ரிஃபார்ம் நடைபெற வேண்டும். நபிமார்கள் ரசூல்மார்கள் செய்த இந்த ரெண்டு பணிகளும் ஏகாலத்தில் முன்னெடுக்கப்பட வேண்டும். இவை அனைத்தையும் த்ரூ எஜுகேஷன், த்ரூ கைடிங், எல்லாம் வழிகாட்டலுக்கூடாக கல்வியூட்டலுக்கூடாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிற ஒரு அமைப்பு. எனவேதான் என்னுடைய எல்லா வேலை திட்டங்களும் இந்த பார்வையோடு முன்னெடுக்கப்படுவதை பார்க்கிறோம். இதைவிட நான் தொடர்ந்து பேச விரும்பவில்லை. எனக்கு தரப்பட்ட நேரம் அரை மணி நேரம், அரை மணி நேரம் நிறைவு பெற்று கொண்டு இருக்கிற இந்த வேளையிலே மீண்டும் ஒரு முறை வழமை போல, கடந்த காலங்களைப் போல, கடந்த சந்தர்ப்பங்களைப் போல இந்த முறையும் எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை தந்த ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய கௌரவ தலைவர் உட்பட பணிப்பாளர் சபை அங்கத்தவர்கள் அடங்கலாக அதன் உத்தியோகஸ்தர்கள், ஊழியர்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல நான் நேற்று கூட காத்தான்குடியில் அறிஞர்களையும் உலமாக்களையும் சமூகத்து தொழிலதிபர்களையும் வைத்து இரவில் நடைபெற்ற ஒரு கலந்துரையாடல் குறிப்பிட்டேன். பணமும் படிப்பும் இணையும் இடத்தில் தான் நாம் எதிர்பார்க்கிற சோசியல் சேஞ்ச், சோசியல் ரிஃபார்ம் என்பது சாத்தியப்பட முடியும். கலீம் ஹாஜியார் இப்படித்தான் யோசித்தார். அவருடைய பிலோசபி இதுவாகத்தான் இருந்தது. படித்தவர்கள் ஒரு பக்கமும் பணம் படைத்தவர்கள் மறுபக்கம் இருக்கும் வரைக்கும் சமூகத்தில் மாற்றம் வராது. இந்த இரண்டு சாராரும் இணைய வேண்டும். அறிவு செல்வமும் பொருட்செல்வமும் இணையுமிடத்தில் தான் சமூகத்தில் நல்ல மாற்றங்கள், காத்திரமான மாற்றங்கள் உருவாக முடியும் என்பது மிகப்பெரிய ஒரு உண்மை. அந்த உண்மைக்கு சான்று பகரும் வகையில் தான் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய செயற்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அதனுடைய ஒரு கனவு நனவாகி இருக்கிறது.
இனாயா கார்டன் சம்பந்தமான அந்த ஆரம்ப அறிமுக அங்குரார்ப்பண நிகழ்வு கொழும்பில் நடந்த போது நானும் கலந்து கொண்டேன். இவ்வளவு பெரிய கனவு நனவாகுமா என்ற சுமாரான சந்தேகத்தோடு தான் கலந்து கொண்டு பேசினேன், நம்பிக்கையோடு தான் பேசினேன். ஏனென்றால் அப்துல் கலாம் அவர்கள் சொல்வது போல கனவு காண வேண்டும். கனவு என்பது தூக்கத்தில் காணும் கனவு அல்ல, உங்களை தூங்க விடாமல் எது தடுக்கிறதோ அதுதான் கனவு. அந்த வகையில் ஜம்ஜம் ஃபவுண்டேஷனை சேர்ந்தவர்கள் கனவு கண்டார்கள். அவர்கள் கண்ட எல்லா கனவுகளும் நனவாகி கொண்டிருக்கிற நேரத்திலே இனாயா கார்டன் என்ற ஒரு பெரிய கனவை அவர்கள் கண்டார்கள். அதுவும் காணக்கூடாத இடமோ இந்த இடம் என்று பலர் சிந்தித்த வேளையிலே அப்படிப்பட்ட இடத்திலே இந்த கனவு நனவாக வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். If there is a will, there is a way. Will இருந்தால், அதில் சின்சியாரிட்டி இருந்தால், இஹ்லாஸ் இருந்தால், கமிட்மெண்ட் இருந்தால், டிவோஷன் டெடிகேஷன் இருந்தால் உலகத்தில் சாதிக்க முடியாது என்று எதுவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், நான் கொழும்பில் சந்திக்காத, இலங்கையில் வேறு எந்த பாகத்திலும் சந்திக்க முடியாத சகோதரர்களை இங்கே இங்கே எங்கே இங்கே சந்திக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இன்று கூட எனக்கு கிடைத்திருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு பல சகோதரர்களை இங்கே நான் இன்று பார்க்கிறேன். எப்பேற்பட்ட இடமாக இது மாறி இருக்கு என்று சிந்தித்து பாருங்கள். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள். இது உழைப்பின் விளைவு, முயற்சியின் விளைவு, அர்ப்பணத்துக்கு கிடைத்த பரிசு, அனைத்துக்கும் மேலாக தூய்மைக்கு கிடைத்த பரிசாக இதனை நான் கருதுகிறேன். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இனாயா கார்டன் என்ற இந்த சதக்கா ஜாரியாவை பொதுவாகவும் இன்று செய்யப்பட்ட இந்த சதக்கா ஜாரியாவை குறிப்பாகவும் ஏற்று அங்கீகரித்து கபூல் செய்வானாக. அனைவருடைய நியத்துகளையும் அல்லாஹ் ஏற்று அங்கீகரிப்பானாக. நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த பணியில் பங்கு பற்றிய அனைவருக்கும் அல்லாஹ் நீண்ட ஆயுளை வழங்குவானாக, உடல் ஆரோக்கியத்தை வழங்குவானாக. இன்னும் இன்னும் மேலும் மேலும் உணர்வோடும் உத்வேகத்தோடு சமூக பணிகள் ஈடுபடுகின்ற ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.